ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய தினம் சுதர்சன ஜெயந்தி, ஆனி மாதம் சித்திர நட்சத்திரம், சக்கரத்தாழ்வார் சுதர்சன ஆழ்வாருடைய ஒரு ஜெயந்தி. எத்தனையோ சக்கரங்கள்லாம் இருக்கலாம். அத்தனை சக்கரத்துக்கும் ஒரு ராஜா, சக்கர ராஜா அப்படின்னா அவர் சுதர்சனர் தான். பெருமானுடைய வலது கையில் இருக்கக்கூடிய திருவாழி ஆழ்வான் சக்கரத்தாழ்வார் அப்படின்னு சொல்றோம். பெருமாளுடைய திவ்யாயுதங்கள்ல ஒருத்தர், எல்லாத்துக்கும் மேல நித்திய சூரிகள்ல ரொம்ப முக்கியமானவர். இப்படி பல பொறுப்புகள் இருக்கு சக்கரத்தாழ்வாருக்கு. இந்த சக்கரத்தாழ்வார் அப்படின்னா இவர் என்ன பண்ணுவார்? எல்லா கோவில்கள்லையும் பெருமாள் கோவில்ல பெரும்பாலும் சக்கரத்தாழ்வாருக்குன்னு ஒரு தனி சந்நிதி இருக்கும். அதை எல்லாரும் சக்கரத்தாழ்வாரை போய் சேவிச்சுட்டு வந்தோம், பின்னால் நரசிம்மர் இருக்கார், அங்க போய் தீர்த்தம்லாம் வாங்கி தெளிச்சார்கள் எல்லாமே சொல்றாளே, சக்கரத்தாழ்வார் என்னெல்லாம் பண்ணுவார் அப்படின்னு கேட்டா எல்லாமே பண்ணுவார். முக்கியமா நமக்கு ஏற்படக்கூடிய அந்த வியாதி, துர்பிக்ஷம், அது மாதிரி அகால மரணம், குரூர மரணங்கள்லாம் வருது பாருங்க, இதெல்லாம் வராமல் நம்மளை காப்பாத்துறதுக்கு, நம்மளையும் நம்மளை சேர்ந்தவர்களையும் காப்பாத்துறதுக்கு சக்கரத்தாழ்வாருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். அதாவது பரம்பரையா வரக்கூடிய வியாதிகள், பரம்பராகதமான வியாதிகள். எப்படி அப்பாவோட சொத்து பிள்ளைக்கு வருது, தாத்தாவோட சொத்து பேரனுக்கு வருதுன்னா வியாதியும் சேர்ந்து தான் வரும். சுகரோ ப்ரெஷரோ கேன்சரோ இத்தியாதி வியாதிகள்லாம் பரம்பரையா வருதே, அது மாதிரி பரம்பராகதமான வியாதிகள். அப்புறம் அந்த சேஷ்டிதங்களால் வரக்கூடிய வியாதிகள், நாம் என்ன இல்லாம பண்றோம், நம்மளுடைய சேஷ்டிதங்கள்னால கண்டதை வாங்கி சாப்பிட்டுறோம், கண்டபடி நடந்துக்கிறோம், இதனால பல வியாதிகள் வரும். அப்படி அந்த துர்ச்சிந்தனையெல்லாம் மாத்தி நம்மளை நல்வழிப்படுத்துவார். விபத்து நிறைய ஆக்சிடென்ட் எல்லாம் நடக்கிறது பாருங்க, அதுல இருந்து காப்பாத்துவார். இது எல்லாத்துக்கும் மேல புறத்தியார்கிட்டேருந்து நமக்கு தொத்தி கொள்ளக்கூடிய வியாதி, இந்த வியாதியும் காப்பாத்துறார். இந்த மாதிரி வியாதிகள் எல்லாம் சுதர்சன ஆழ்வாரை வழிபடுறது மூலமாக போய்விடும் அப்படிங்கிறது நம்ம பெரியவர்களுடைய கருத்து. இதனாலே இந்த சுதர்சன ஜெயந்திங்கிறது ரொம்ப முக்கியமா எல்லா வைணவ திருத்தங்கள்லையுமே கொண்டாடப்படுறது. அப்படி என்ன முக்கியமான விஷயம், இதுக்கு என்ன வழிபாடு அப்படின்னு கேட்டா பெருசா எக்கச்சக்க வழிபாடுகள் இருக்கு. சுதர்சன எடுத்தா நாலு கையோட இருப்பார், அப்படி காலை விரிச்ச மாதிரி சஹசிராதார சக்கரம் அப்படின்லாம் சொல்றாளே அந்த மாதிரிலாம் இருப்பார். பதினாறு கைகள், பதினாறு திவ்ய ஆயுதங்களோட இருப்பார். நான் மூன்று நிலைகளை சொல்றா பெரியவாள்லாம். சக்கரம், சக்கரேஷன், சக்ரி அப்படின்னு மூணு வச்சுக்கிறா. முதல்ல சக்கரம், சக்கரம்னா சக்கராகாரத்துல இருக்கிற சுதர்சன சக்கரம் பெருமாளோட கையில இருக்கும், அப்படியே செஞ்சுக்கலாம். சக்கரேஷன் அப்படின்னா அந்த சக்கரத்துக்கு நடுவுல அந்த தெய்வமே சுதர்சன ஆழ்வானே அப்படி நின்றுட்டு இருப்பார். கையிலெல்லாம் ஆயுதங்கள்லாம் வச்சுட்டு உன்னை காப்பாத்துறதுக்கு நான் இருக்கேன்டா அப்படிங்கிற மாதிரி பார்த்தாலே அப்படி ஒரு தைரியம் வரும் நமக்கு, அப்படி நின்றுட்டு இருப்பார். மூணாவது சக்ரி அப்படின்னா சக்கரத்தை ஏந்தி கொண்டிருக்கக்கூடிய பெருமான், அதாவது திருவாழி, திருவாழி ஆழ்வான், ஆழி வல்லான் அப்படின்னு மூணு வச்சுக்கலாம் நம்ம. முதல்ல சக்கராகாரம், சக்கரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுதர்சனர், அந்த சுதர்சன கையில தாங்கிட்டு பிரயோகம் பண்ண வல்லவரான எம்பெருமான், இப்படி மூணு பேரை வச்சுக்கோங்க. பெரிய பெரிய மந்திரங்கள் இருக்கு, நிறைய பீஜாட்சரங்களோட கூடின ஆயிரம் எழுத்து கொண்டது, நூறு எழுத்து கொண்டது, ஆறு எழுத்து கொண்டதுன்னு இப்படி எக்கச்சக்க மந்திரங்கள் இருக்கு. ஒரு பக்கம் ஸ்லோகங்கள் நிறைய இருக்கு. ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனான்னு சொல்லிட்டு அந்த வேதாந்த தேசிகருடைய சுதர்சன அஷ்டகம் இருக்கு. எல்லாத்துக்கும் மேல கூரநாராயண ஜீயர் சுதர்சன சதகம்னே பண்ணியிருக்கார். கொஞ்சம் நெருடலா இருக்கக்கூடிய அந்த பிரத்யுக்தியா தம்மயூகைர் நபசிதன கிருத பிராப்த சேவம் பிரபாபி பூமௌ சௌமேர விபிர் திபிபதிவ சிதம் திப் திபிர் தேவதாம் நாம் அப்படி இருக்கும். இது ஒரு ஸ்லோகத்தோட ரெண்டு வரி. இத மாதிரி நூறு ஸ்லோகங்கள் கொண்ட சுதர்சன சதகம். கூரநாராயண ஜீயர் பெரிய மகாத்மா, பெரிய சுதர்சன உபாசகர், வைணவ ஆச்சாரியர்கள்ல ஒருத்தர், அவர் பண்ணினது நூறு ஸ்லோகம் இந்த மாதிரி பண்ணியிருக்கார். இதை சந்த சொல்லி திருவ சொல்லி நித்திய பாராயணத்தில் வச்சுட்டு இருப்பார்கள். சிலர் வந்து அந்த மந்திரங்கள்லாம் ஆயிரக்கணக்கான முறை லட்சக்கணக்கான முறை ஜப்பம் பண்ணி, ஆயிரக்கணக்கான முறை சுத்தமான பசும்பால்ல தர்ப்பணங்கள்லாம் பண்ணி, நூற்றுக்கணக்கான முறை ஹோமம் பண்ணி, இத்தனை பேருக்கு சாப்பாடு போட்டு பெரிய மந்திரங்கள் பீஜாட்சரம் கிரீம் கிரீம் கிராம் கிராம் கிரௌம் கிரௌம்லாம் ஜபம் பண்ணுவா பாருங்க. பட் பட் தனக்கு தக தக அனஹன பாபம் தக தக ரோகம் வர்த்தய வர்த்தய ஆயுஷ்யம் வர்த்தய வர்த்தய இப்படிலாம் சொல்லிட்டு இப்படி ஜபம் பண்ணக்கூடியவர்கள் ஒரு சிலர் இருக்கார்கள். ஸ்லோகங்கள் எல்லாம் பாராயணம் பண்ணிட்டு இப்படி சுதர்சன வழிபாடு பண்ணக்கூடியவர்கள் சில பேர் இருக்கார்கள். எல்லாத்துக்கும் மேல வைஷ்ணவர்கள் பிரபன்னர்கள், அதாவது தீயில் பொலிகின்ற செஞ்சுடராழியை ஒத்தி கொண்டு குடிகுடியாக ஆட்சி செய்யக்கூடியவர்கள். அவர்கள்லாம் என்ன பண்ண பெருசா ஒன்றும் பண்ண மாட்டார்கள். அப்படியாப்பா ரொம்ப சந்தோஷம் அப்படியே இருங்கொண்டு பல்லாண்டு பாடிட்டு போயிடுவார்கள். சுடராழியும் பல்லாண்டு, ஆழிவல்லானுக்கு பல்லாண்டு அப்படின்னு சொல்லி, அதாவது இது இத்தனை ஒரு தட்டுல வச்சா பல்லாண்டு வச்சா பல்லாண்டுக்கு தான் பாரம் ஜாஸ்தி. இப்படி அவர்கள் பொங்கும் பரிவார பல்லாண்டு பாடக்கூடியவர்கள் இவர்களும் இருக்கார்கள். அப்படி அந்த சுதர்சன வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம். பின்னாலேயே நிருசிம்மன் இருப்பார், நாலு கையில நாலு சக்கரம் வச்சுட்டு இருப்பார். கிராமங்களுடைய எல்லையிலெல்லாம் சக்கராகாரத்தை மட்டும் வச்சு அந்த நாள்ல பெரியவர்கள்லாம் ஆஹ் வியாதி க்ஷய துர்பிக்ஷங்கள்லேருந்துலாம் போகணும், அதெல்லாம் நீங்கணும்னு சொல்லி எல்லை பாதுகாப்பா வச்சுட்டு இருந்திருக்கா. வீட்டுல அந்த சக்கரத்தை மட்டும் வச்சு, சக்கராகாரத்தை மட்டும் வச்சு, ஏன்னா பெருசா பதினாறு கையோட நிருசிம்மரோடலாம் வச்சோம்னா யார் பூஜை பண்றது அப்படி இந்த சக்கரத்தை மட்டும் வச்சு வழிபாடு பண்ணக்கூடியவர்கள் இருக்கார்கள் வீட்டுல. ஒரு பயம் போகிறதுக்கு, ஒரு தைரியம் ஏற்படுறதுக்கு, சுபிக்ஷம் வர்றதுக்கு, புறத்தியாரிடமிருந்து எந்த உபதிரவமும் இல்லாம இருக்கிறதுக்கு அந்த சுதர்சன சக்கரம்ங்கிறது ரொம்ப முக்கியம். என்னெல்லாமும் இப்ப பேர் சொல்ல முடியாத அளவுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ச வியாதிக்கு ஒரு சக்கரம், தன ஆகர்ஷணம்னு ஒரு சக்கரம், இன்னும் ஒரு சக்கரம், இதுக்கு ஒரு சக்கரம், அதுக்கு ஒரு எல்லா எக்கச்சக்க சக்கரங்கள் இருக்கு. எல்லா சக்கரத்துக்கும் ஒரு ராஜா அப்படின்னு இருந்தா அது சுதர்சன ஆழ்வான் தான். ஆனா நிறைய பேர் கேட்டிருந்தா, நேத்தே இந்த வீடியோ போட்டிருந்தா இன்னைக்கு நிறைய பேர் பாட்டு இருப்போமே பண்ணிருப்போமேன்னு சொல்லி, இல்லை காலையிலேருந்து நிறைய வேலை இருந்து நம்ம இத்தனைக்கும் நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கிறவாளுக்கெல்லாம் சொல்லியாச்சு, இன்னைக்கு சுதர்சன ஜெயந்தி, ஒன்றும் தெரியாட்டாலும் ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனன்னு சொல்லிட்டு இருக்கோம் போறோம் அப்படின்ட்டு. இன்னைக்கு சாயங்காலம் ராத்திரி இதை கேட்பவர்கள் இதை நீங்க வழிபாடு செய்யுங்கள். முன்னாலேயே போட்டிருக்கலாம், பல வேலைகள் இருந்ததுனால போட முடியல. அவசியம் கேட்டவா நீங்க இன்னைக்கு இன்னைக்கு தான் பண்ணணும் இல்லையா, நாளை காலைல பண்ணா சுதர்சன ஆழ்வான் கோச்சிக்க மாட்டார். அதனால அவசியம் எல்லாரும் சுதர்சனரை வழிபாடு பண்ணி நற்கதி அடையணும்னு பெருமாளை பிரார்த்திக்கிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.